நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது அந்த சுழற்சியானது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் தொடர்ச்சியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. பிற்பகல் நேரத்தில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையில் அது நிலவி கொண்டிருந்தது.
இது தொடர்பான இன்ஃபர்மேஷன்ஸை பிற்பகல் நேர வீடியோஸ்லேயே உங்கள் கூட நான் ஷேர் செய்து கொண்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அது மேலும் தீவிரமடைந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியும் நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய தீவிரத்தன்மை அதிகரித்திருப்பதை நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது. அதனுடைய மேக்ஸிமம் சஸ்டெயின்டு விண்ட் ஸ்பீடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனுடைய அதிகபட்ச சுழற்சியின் வேகம் கூடியிருக்கிறது. அதனால் அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை எட்டிவிட்டதாக அடுத்த சில மணி நேரங்களில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியாகலாம். இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு 10:15 மணி ஆகிறது. இதன் பிறகு அதிகாரப்பூர்வமான அறிக்கைகள் வெளியாகணும்னாக்கா மேபி நாளைக்கு வந்து வெளியாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கும். இன்றைக்கு தேதி 25/10/2025. இப்பொழுது நேரம் இரவு 10:15 மணி. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மறுபடியும் சொல்ல தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். எப்படியும் இங்கே நான் வந்து கீழேயும் மென்ஷன் பண்ணுவேன், போடுவேன் டைம் என்ன டேட் என்னங்கிறத. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் நிலவி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வைத்துக் கொள்வோம். அது மேலும் தீவிரமடைந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது ஒரு புயலாக உருவெடுக்கக்கூடும். உருவெடுக்கக்கூடுங்கிறத விட அது வந்து உருவாகிடும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லிடலாம். அதற்கு மோக்தா என்கிற பெயர் வந்து சூட்டப்படும். அது தாய்லாந்து நாட்டின் தேர்வு சொல். இதெல்லாமே உங்களுக்கு தெரிந்தது தான். நேற்றைய இரவு நேர வீடியோலையும் இது தொடர்பான இன்ஃபர்மேஷன்ஸை உங்கள் கூட நான் வந்து ஷேர் செய்து கொண்டிருந்தேன். அது எங்கே போய் கரையை கடக்க அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில், குறிப்பாக காக்கிநாடா ஏனம் அருகில் உள்ள அந்த கடல் பகுதிகளில் அது 28ஆம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்தில் நிலை கொள்ள முற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மாலை இரவுன்னு நம்ம சொல்கிறோம், மேபி பிற்பகல் நேரத்தில் இருந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. It depends. அது மூவ் ஆக ஆக பார்த்தீங்கன்னாக்கா அது எந்த நேரத்தில் அதற்கு சாதகமாக இருக்குதோ அந்த மாதிரியான ஒரு தருணத்தை அது எதிர்பார்த்து காத்திருக்கும். அதன் பிறகு காக்கிநாடா விசாகப்பட்டினம் இடையே இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளிலேயோ இல்லை ஏனாமுக்கு அருகே இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளின் வழியாகவோ அது உள்ளே ஊடுருவக்கூடும். எப்படி இருந்தாலும் அது ஆந்திராவில் கரையை கடக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பதை போன்றுதான் இப்பொழுது நமக்கு தகவல்கள் அனைத்துமே கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு தான். சரி, இதில் ரெண்டு வகையான பீப்புள்ஸை நான் இப்போ சமீபத்தில் பார்க்க முடியுது ஆன்லைனில், குறிப்பாக நம்முடைய முகநூல் பக்கத்திலேயே. ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கனாக்கா புயல் வருது வருதுன்னு சொல்லி பயந்துகிட்டே இருக்கீங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறீங்கனாக்கா அது வராது, அது ஆந்திரா பக்கம் போகுது, எங்களுக்கு இனிமேல் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தூரப்பட்டுட்டு போகிறீங்க. இந்த ரெண்டு விஷயமுமே வந்து தவறு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லுவேன். அதாவது ஒரு விஷயம் கிளியராக தெரியாத வரைக்கும் அதை நம்ம வந்து பெனிஃபிட் ஆஃப் டவுட்டில் தான் வைக்கணும். இந்த சுழற்சி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வரைக்கும் மேற்கு வடமேற்கு திசையில் தான் பயணித்து கொண்டிருக்கிறது. 27ஆம் தேதி வாக்கில் சென்னைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சேம் லேட்டிடியூடில் அது நிலை கொண்டு இருக்கும் பொழுது அப்போ புயலாக தான் இருக்கும் கண்டிப்பாக. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது வட வடமேற்கு திசையில் நகர முற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு தெரிய வருது. அப்போ அதனுடைய டைரக்ஷன் வந்து சேஞ்ச் ஆகணும். அது எந்த பாயிண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப க்ளோஸாக இருந்தது அப்படிங்கும் போது அது கண்டிப்பாக வடகோடி தமிழகத்திற்கு கனமழை பொழிவை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். குறிப்பாக சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகள், பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் அந்த காலகட்டத்தில் பலனடையும். இது நடக்குதா இல்லை நடக்காமல் போகுதா அப்படிங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஏன்னா சுழற்சி இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு வடமேற்கு திசையில் தான் பயணித்து கொண்டு இருக்கிறது. அது வந்து 27ஆம் தேதி வாக்கில் சென்னைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சேம் லாட்டிடியூட் கிட்டத்தட்ட அந்த நேரத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தது தான் சென்னைக்கான மழை வாய்ப்புகள், அதாவது வடகோடி தமிழகத்திற்கான மழை வாய்ப்புகள். அதற்கு கீழே லாட்டிடியூடில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இதனால் நேரடியான மழை வாய்ப்புகள் என்பது இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. அதே சமயம் மறைமுகமான மழை வாய்ப்புகளுக்கு சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்கிறது. இன்றே பார்த்தீங்கன்னா தமிழக உட்பகுதிகளில் சில இடங்களில் வலுவான இடியுடன் கூடிய மழையெல்லாம் பதிவானது. விழுப்புரம் மாவட்டத்தில் குறிப்பாக விழுப்புரம், திண்டிவனம் அந்த பெல்ட்டாக இருக்கட்டும். இப்போ கூட கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நான் ரேடார் இமேஜஸை பார்த்துட்டு இருக்கும்போது புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை, கீரனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அவைகளுக்கு இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சிவகங்கை மாவட்டத்திலும் இன்று குறிப்பிட்டு சொல்லும்படியான மழையானது சில இடங்களில் பதிவாக இருக்கிறது. இவை போக சென்னை மாநகரிலும் துரைப்பாக்கம் மாதிரியான ஏரியாஸில் 60 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. இப்போ நான் மழை அளவுகளை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, அதாவது காலை 8:30 மணிக்கு பிறகு பதிவான மழை அளவுகள் இவை. அப்படி நம்ம பார்த்தோம்னாக்கா வேலூர் மாவட்டத்தில் ஒரு பகுதியில் 70 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. ஸோ இன்றைக்குமே நல்ல மழை தான் பதிவாகி இருக்கிறது. நாளைக்குமே இந்த சுழற்சியினுடைய மறைமுகமான தாக்கத்தினால உட்பகுதிகளில் இன்னும் வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. விழுப்புரம் மாதிரியான மாவட்டங்கள், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள், அதே மாதிரியே நம்ம வேலூர் மாவட்ட பகுதிகள்லாம் நாளைக்கு பலனடையும். திருப்பத்தூர் மாவட்டம் கூட நாளைக்கு வந்து பலனடையலாம். ஏன்னா சுழற்சி நகரும் பொழுது அது காற்றை உள்ளேருந்து இழுக்குது இல்லையா? ஸோ காற்றின் திசை மாற்றம் ஏற்படும், இது காற்றை இழுக்கும். அதனால அங்கங்கே அந்த மழை மேகங்கள் ஃபார்மேஷன் என்பது இருக்கத்தான் செய்யும். அது மழை பொழிவாக அங்கமிங்கமாக கொடுத்து கொண்டு தான் இருக்கும் நாளைய பொறுத்த வரைக்கும். அப்புறம் 27ஆம் தேதி அன்று கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகுது. அது கிட்டத்தட்ட நம்ம வடகோடி தமிழகத்திற்கு சேம் லாட்டிடியூடில் கிழக்கில் நிலை கொண்டு இருக்கும் பொழுது அப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் வந்து வேறு. அது ரைன் பேண்ட்ஸை வந்து குவிக்குதா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அது எப்படி நகர்ந்து போகுதுங்கிறது இன்னும் வந்து திட்டவட்டமாக தெரியல. அதாவது அது கிட்டக்க வரும், அதன் பிறகு அது வந்து ஒரு வடமேற்கு திசை நகர்வை வந்து எடுக்கணும். அது எப்படி எடுக்குது, அந்த பாத் ரொம்ப ஸ்டீப்பராக இருக்குமா, அதெல்லாம் நமக்கு வந்து இன்னும் தெள்ள தெளிவாக தெரிய வரல. அதுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி இருக்கிறதுனால ஆல்ரெடி நம்ம அலர்ட்டுக்காக, அதாவது வானிலை ஆய்வு மையமும் சொல்லியிருக்காங்க, 27ஆம் தேதி வாக்கில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகள், அதே போல் செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள் இங்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளும் அந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்க விரும்புகிறோம். வடகோடி தமிழகத்திற்கு மழை வாய்ப்புகள் குறிப்பாக இந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால கிடைப்பதற்கான ஒரு பாசிபிலிட்டி என்பது இருக்கிறது.
அது நடக்குமாங்கிறது அந்த நேரத்தில் தான் தெரியும். ஸோ நம்ம கடைசி வரைக்கும் அதை ட்ராக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், தொடர்ந்து இந்த சுழற்சியை நம்ம கண்காணித்து கொண்டு இருக்கணும். அதை விட்டுட்டு அது ஆந்திரா போகுது எங்களுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சில பேர் சுற்றிட்டு இருந்தீங்கன்னா இருக்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து சென்னையில் இல்லாமல் இருக்கணும். சென்னையில் உட்காந்துக்கிட்டு, அதுவும் பழவேற்காடு ஏரி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அது ஆந்திரா போக போகுது எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாதுடா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ நான் எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னாக்கா, சில பேருக்கு அந்த மாதிரியான ஒரு மனநிலை இருக்குது. ஒன்று ரெண்டு புறத்துலேயும் வந்து எக்ஸ்ட்ரீமாக இருக்காங்க. ஒன்று இது வந்து ஐயோ வந்துருமா வந்துருமாங்கிறது, இல்லையா ச அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது தூக்கி போடு, அது அங்கே போகுது இங்கே போகுதுன்னு அலட்சியப்படுத்துறது. அலட்சியமும் ஒரு தவறான ஒரு விஷயம்தான். எப்படி மிகைப்படுத்துதல் ஒரு தவறான விஷயமோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும் போது அதை அலட்சியமாக எடுத்துக்கொள்வதும் தவறான ஒரு விஷயம்தான். இந்த மாதிரியான அலட்சியங்கள் சில நேரங்களில் நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒர்க் அவுட்டாக ஆகிடும். நம்ம அலட்சியமாக இருப்போம், அதன்படி அது வந்து கண்டுக்காமல் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன் பிரச்சனை கிடையாது. ஒருவேளை அது வந்து கொஞ்சம் காட்டு காடுன்னு காட்டி விட்டுட்டுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அது வந்து பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமாயிடும். ஏன்னா நீங்கள் அலட்சியமாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் எச்சரிக்கையாக இருக்கிறவங்களே நீங்கள் கெடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்லுவேன். அதனால் சுழற்சியினுடைய நகர்வுகளை தொடர்ந்து நம்ம கண்காணிக்கிறது அவசியம். ஏன்னா சென்னை மாநகர் போன்ற வடகோடி தமிழகத்தில் நீங்கள் இருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வந்து ட்ராக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். அப்பப்போ சுழற்சி எங்கே இருக்குங்கிறத நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை ஹெவி ரெயினுக்கான பாசிபிலிட்டி இருந்ததுனாக்கா அவங்க அறிவிப்புகளை வெளியிடுவாங்க. அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் திட்டமிடல்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அதை தான் என்னால் வந்து சொல்ல முடியும். இதுக்கு மேலே நான் வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்ல விரும்பல. ஸோ அலட்சியப்படுத்தாதீங்க எந்த ஒரு இன்ஃபர்மேஷனையும். இன்ஃபர்மேஷன் என்பது உங்களுக்காக மட்டுமே கொடுக்கப்படுறது கிடையாது. தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்கள், வீடு இல்லாமல் இருக்கிறவங்க, இல்லை வந்து ஒரு மழைநீர் தேங்கக்கூடிய அந்த இடங்களில், இல்லை அந்த நீர்வழி பாதைகள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான இடங்களில் ஆறுகளுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி பல தரப்பு மக்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை தான் இது. இது வந்து எல்லாருக்கும் பொருந்தாது. நாங்கள் வந்து இருக்கிற இடத்துலலாம் தண்ணி வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கலாம். நாங்கள் மலை உச்சியில் இருக்கிறோம், எங்கள் இடம் மேடு. பட்டு இயற்கையில் இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பிரேக் ஆகக்கூடிய விஷயங்கள் தான். புதுச்சேரியில் லாஸ்பேட் மாதிரியான பகுதிகளில் வீடெல்லாம் தாண்டி தண்ணி வரும்னு யாராவது எதிர்பார்த்துருப்பாங்களா? ஆனால் வந்துச்சா இல்லையா? அப்போது ஒரு 500 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகும் பொழுது இதெல்லாம் நடக்க தானே செய்யும். பட் அந்த அளவுக்கு மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா அது சப்ஜெக்டிவ், அதை பற்றி நம்ம வந்து இங்கே பேசலை. பட் சுழற்சி வந்து நெருங்கி தான் விலகப் போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் இருந்ததுனாக்கா 27ஆம் தேதி அன்று நம்ம வடகோடி தமிழகத்தின் சில இடங்களில் கனமழையை எதிர்பார்க்கலாம். இப்போ வரைக்கும் இப்படி தான். ஒருவேளை சுழற்சி வந்து நெருங்காது, விலகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குனாக்கா அதை நம்ம ஓப்பனாக சொல்லிட போகிறோம். இப்போ வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியல. மாதிரிகள் பல்வேறு மாதிரிகளாக இருக்கட்டும், எந்த மாதிரியுமே இந்த ஒரு விஷயத்தை துல்லியமாக காட்ட முடியல. அதனால தான் நம்ம வந்து வெயிட் பண்ணுறோம். புயல் எங்கே கரையை கடக்குதுங்கிறது முக்கியம் கிடையாது. இப்போ புயல் ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, புயலே கிடையாது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ இல்லை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கும்பொழுதே இடியுடன் கூடிய மழையை இங்கே காட்டு காட்டுன்னு காட்டிட்டு இருந்தது பல்லாவரம் குரோம்பேட்டில் 40 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழையெல்லாம் அந்த பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது. பல்லாவரத்தில் 40 மில்லிமீட்டர், ஓகேவா? குரோம்பேட்டில் தனியார் மழை மாடியில் 40 மில்லிமீட்டர் நியூ காலனி பகுதியில். ஸோ அந்த அளவுக்கு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. பலத்த இடியாகவும் இருந்தது. துறை பக்கத்தில் 63 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. இவை போக பார்த்தீங்கன்னா ஆரப்படவேடு, இது வந்து வேலூர் மாவட்ட பகுதி, அங்கே 79 மில்லிமீட்டர். இதற்கு அடுத்தது துரைப்பாக்கம் தான், அங்கே வந்து 63 மில்லிமீட்டர். மேடவாக்கத்தில் 59 மில்லிமீட்டர், வேளச்சேரியில் 47 மில்லிமீட்டர், அணைக்கட்டு இது வந்து வேலூர் மாவட்டம் தான், அங்கே 46 மில்லிமீட்டர். அதே போல் விருப்பாட்சிபுரம், இதுவும் வேலூர் மாவட்ட பகுதி தான், அங்கே 43 மில்லிமீட்டர். துதிப்பேட் வேலூர் மாவட்ட பகுதி 41 மில்லிமீட்டர். ஸோ மாலை நேரத்தில் நான் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை பகிர்ந்திருந்தேன் இல்லையா முகநூல் பக்கத்தில், அதன் பிறகு தான் வேலூர் மாவட்டத்தில் மழை விட்டு காட்டு காட்டுன்னு காட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பெயர்கள்லாம் அந்த நேரத்தில் இல்லை. அந்த நேரத்தில் சென்னை மாநகரின் பெயர்கள் தான் அதிகமாக இருந்தது. இப்போ தான் அந்த பெயர்கள்லாம் இன்க்ளூட் ஆகிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் அங்கே காட்டு காட்டுன்னு விட்டு காட்டியிருக்கு சில இடங்களில். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ கூட புதுக்கோட்டை கீரனூர் அருகில் மழை மையங்கள்லாம் பதிவாகி கொண்டிருக்கிறது. அங்கே பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளும் அடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு நமக்கு தெரிய வரும். பட் அது வரைக்கும் நம்ம வந்து முழிச்சிட்டு இருக்க முடியாது. நான் வந்து நாளைக்கு பாண்டிச்சேரியில் இருப்பேன். ஸோ பிற்பகல் நேர குரல் பதிவை என்னால் பதிவு பண்ண முடியுமான்னு தெரியல. முடிஞ்ச ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை பகிர்றதற்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேன் நமது முகநூல் பக்கத்தில். ஸோ எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இங்கேயே நமது யூடியூப் பக்கத்தினுடைய போஸ்ட்டில் ஒரு பதிவை பகிர்றதற்கு முயற்சி பண்ணுறேன் எழுத்துப்பூர்வமாக. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். காணொலியோட லென்த்து தான் ரொம்ப அதிகமாயிட்டு வேறு வழி இல்லை, சில விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கே நம்ம அதிகமாக தான் பேச வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல உபயோகமிக்க தகவல்களுடனும் இந்த சுழற்சியினுடைய நிலவரம் தொடர்பாக மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களுடனும் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.